அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம யாழ்ப்பாண சீனி சம்பல் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், அது எப்படி செய்கிறதுனா, அதுக்கு வந்து நம்ம ஒரு அரை கிலோ வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது தாளித்த பாத்திரம் தான், அதனால் அப்படியே வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கோல்டு வின்னர் தான் நான் விட்டுருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காயட்டும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி சாப்பாட்டில் அப்படியே போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு தான் இது செய்வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் காயட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு வெங்காயம் போட்டாலே, அரை கிலோ வெங்காயம் போட்டாலே கால் கிலோ அளவுக்கு வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும் இந்த வெங்காயத்தை. இப்போ இது வதங்குறதுக்கு நம்ம கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம இப்போவே கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அது நல்லா வதங்கும், சீக்கிரமாக வதங்கிடும். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. இன்னும் நல்லா வதங்கணும். இதுவும் நல்லா கோல்டு கலரில் வரணும். இன்னும் நல்லா வதங்கி கோல்டு கலரில் வரணும். அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி அவங்க இந்த மாதிரி பூரி சப்பாத்திக்கெலாம் சாப்பிடுவாங்க. இது வந்து இலங்கையில் ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு தான். சீனி சம்பல்னு சொல்லுவாங்க இதை. நம்ம அரை கிலோ போட்டோம்னா கால் கிலோ வரும், ஒரு கிலோ போட்டோம்னா அரை கிலோ வரும். அந்த அளவுக்கு இது நல்லா வதங்கிடும். இது இந்த பெரிய வெங்காயத்தில் தான் செய்வாங்க பெரும்பாலும். ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வாங்க, நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு என்னென்ன போடலாம் பாருங்கள்.
நம்ம வந்து வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கிற சில்லி ஃப்ளேக்ஸு தான். நல்லா வரமிளகாயை வந்து நல்லா வறுத்துட்டு நம்ம இந்த மாதிரி பொடி பண்ணிக்கலாம். கடையில் வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். நம்ம வீட்டிலனால கொஞ்சம் நல்லாவே பொடி பண்ணிட்டோம் பாருங்கள். அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து நம்ம ஜீனியும் போடுறதுனால நல்லா காரமாகவே இருக்கும். பாருங்கள், வந்து இதுக்கு வந்து ஜீனி வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் இந்த அளவு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா வதக்கிக்கலாம். இதில் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு பொடியும் போட போகிறோம். பாருங்கள், கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு. இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் முழுசாக போடுவாங்க. நாம் இன்றைக்கி வந்து அதை தூளாக போட போகிறோம் இந்த அளவுக்கு. இது வந்து ஒரு ஏலக்காய், ஒவ்வொரு துண்டு பட்டை, கொஞ்சோன்னு ஒரு ஒரு கிரா ஒரு ரெண்டு கிராம்பு அளவு இருக்கும். இது இது போட்டுக்கலாம். அவங்க வந்து இதில் வந்து ரம்ப இலை போடுவாங்க. நாம் வந்து பிரிஞ்ச இலை போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட ரம்ப இலை இல்லை, அதனால் சின்னதாக குட்டியாக ஒரு பிரிஞ்ச இலை எடுத்து அது போட்டுக்கலாம். ரம்ப இலை வந்து நல்லா வாசமாக இருக்கும். அது நமக்கு நம்ம சைடு அவ்வளோக்கா கிடைக்காது, வீட்டிலே வளர்த்தா தான் உண்டு. அதனால் நம்ம பிரிஞ்ச இலை போட்டுக்கிட்டோம். இது நான் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். நம்ம அரை கிலோ வெங்காயத்துக்கு வந்து ஒரு ஐம்பது எண்ணெய் தான் விட்ருக்கோம். ஏன்னா அந்த வெங்காயம் வேகணும்ல, இல்லாட்டி அடியில் பிடிச்சிரும். அதனால் ஒரு ஐம்பது எண்ணெய் ஊற்றிருக்கோம். பாருங்கள், இப்போ தான் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா கொஞ்சம் சுருளை வேக வச்சுக்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி இதை வந்து நம்ம குஸ்காவுக்கு தான் தொட்டுக்க போகிறோம்.
ஏன்னா சப்பாத்தி வீடியோ வந்து நம்ம சேனலில் நிறையா போட்டிருக்கோம். அதனால் இன்றைக்கி குஸ்காவுக்கு தான் வச்சு சாப்பிட போகிறோம். தயிர் சட்னிக்கு பதிலாக தயிர் சட்னி, அப்புறம் பிரிஞ்சு கத்திரிக்காய் இது செஞ்சு சாப்பிடுவாங்க, பிரிஞ்சால் தொக்கு. இன்றைக்கி நம்ம வந்து இலங்கை சம்பல் வச்சு நம்ம குஸ்கா சாப்பிட போகிறோம். நல்லா வேகட்டும். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரணும். இப்போ வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ விட்டுறக்கூடாது. மொதல் வந்து நம்ம மூடி வச்சிட்டோம். ஏன்னா அந்த வெங்காயம் நல்லா வெந்து வர்றதுக்கு. இப்போ வந்து நம்ம அப்படி மூடக்கூடாது, பிடிச்சிரும் அடியில். இது வந்து நம்ம நல்லா சுருளை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லாம் ஒரு சேர ஒரே மாதிரி வந்து அந்த பிடிச்ச கலர் இல்லாமல் நல்லா அந்த மாதிரி கோல்டு கலரில் வரும். இதை நம்ம நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா, போட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம வச்சிட்டோம்னா அது சாட்டுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு கூட அப்படியே இருக்கும். தயிர் சோத்துக்கு நல்லாயிருக்கும். இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா சுருளை கிண்டணும். நீங்கள் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் வந்து முழுசாக போடுறத விட தூள் நல்லாயிருக்கும். ஏன்னா முழுசாக போட்டோம்னா அந்த கிராம்பு கடிக்கிறப்போ ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் இப்படி இதெல்லாம் ஏலக்காயெல்லாம் கடிக்கும்போது அந்த ஸ்மெல்லு இருக்கும். நீங்கள் தூளாக போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப நம்மளுக்கு எதுவும் தெரியாது, டேஸ்ட் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது நல்லா. அது எப்படி சொல்கிறதுனா ஒரு இனிப்பு, உரப்பு இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சுல்லுன்னு. பாருங்கள், லைட்டாக நம்ம வந்து லெமன் புழிஞ்சுக்கலாம். இது வந்து இனிப்பு இருக்குது, உரப்பு இருக்குது. இந்த புளிப்புக்காண்டி நம்ம கொஞ்சமாக லெமன் புழிஞ்சிட்டோம்னா கெட்டவும் போகாது, நல்லா அப்படியே இருக்கும். பாருங்கள், ஒரு கால் கிலோ அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். ஆனால் சூப்பராக இருக்குது. நல்ல டேஸ்ட்டு வந்து நல்லா காரம் சாரமாக டேஸ்ட்டாக. நம்ம சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டிருக்கோம். இந்த பாருங்கள், பிடிக்குது பாருங்கள். சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டிருக்கோம், மிளகாத்தூளும் போட்டிருக்கோம். அதனால் தயிர் சோத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். யாழ்ப்பாணத்து சீனி சம்பல் இது. நீங்களும் ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கு. நமக்கு ஒரு அர்ஜெண்ட்டாக சர்க்கரை வந்து நான் இவ்வளோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இவ்வளோ தேவையில்லை, கொஞ்சமாக போட்டுக்கணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
இது வந்து ஒரு ஜாம் டேஸ்ட்டில் இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு வந்து லெமனுக்கு பதிலாக கொஞ்சோண்டு புளி கரைச்சி தொக்கு மாதிரி வச்சோன்னு வைங்க, அது இதை விட இன்னுமே நல்லாயிருக்கும். இது நம்ம இப்போ இட்லி தோசை குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். காரம் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் காரம் மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. இட்லி தோசை இந்த மாதிரி ப்ரெட்டுக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கேரட் இதெல்லாம் திருவி போட்ட ப்ரெட்டுக்கு வந்து இதை அப்படி கொஞ்சம் மேலே வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாஸ் மாதிரி இருக்கும். பாருங்கள், சூப்பராக ஒரு சீனி சம்பல் ரெடி பண்ணிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் மக்களே, ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண மக்களுக்கு ரொம்ப நன்றி. ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோவை பிடிச்சிருந்தா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கா நம்ம அரை கிலோ வெங்காயம் போட்டோமா கால் கிலோ அளவு வந்துருச்சு. நமக்கு இந்த எண்ணெய் வேணாண்டா கூட இப்படியே நம்ம வந்து கொஞ்சம் நேரம் இப்படி வச்சிட்டோம்னா அதில் உள்ள ஆயில் பூரா பில்டர் ஆகி வந்துடும். நம்ம இதை மட்டும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த எண்ணெயோடு இருந்தால் ஒரு மாதத்துக்கு ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ இந்த எண்ணெய் க ரீஃபண்ட் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பரிமாறலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து இந்த குஸ்காவுக்கு தான் நம்ம சீனி சம்பல் தொட்டுக்க வைக்க போகிறோம். அழகாக ஒரு குஸ்கா பாருங்கள். இதுக்கு வந்து நல்லா ஜாம் மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.